Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Second Corinthians chapter twelve verse nine. என் கிருபை உனக்கு போதும். My grace is sufficient for you. Hallelujah. இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும் மகனே, என்னுடைய கிருபை உனக்கு போதும் மகளே. உன்னுடைய வாழ்க்கையில நீ எல்லாவற்றையும் செய்வதற்கு நான் உனக்கு கிருபை தருவேன், அதுவே உனக்கு போதும். நீ எதை குறிச்சும் நீ கவலைப்படாத. நீ உன்னுடைய வாழ்க்கையில நீ போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில, ஐயோ என்னுடைய வாழ்க்கை இதுலயே முடிஞ்சு போயிரும் போல, என்னால இதுக்கு மேல ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, என்னால முடியல, நான் படிக்கின்ற இடத்துலையும் என்னால முன்னேற முடியல, நான் வேலை பார்க்குற இடத்துலையும் என்னால முன்னேற முடியல, நான் இன்னைக்கு எல்லாத்துலயும் நான் தடுமாறி கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிருச்சோன்னு நினைச்சு நீங்க கவலையோட இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், என்னுடைய கிருபை மாத்திரம் உனக்கு போதும். உன்னுடைய பலவீனத்துல என் கிருபை நான் உனக்கு தந்து, என்னுடைய பலனை நான் உனக்கு தந்து உன்னை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப எதனை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கொடுக்கிற கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. அவருடைய கிருபையினால நம்மளால எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். அவருடைய கிருபையினால உங்களால நல்லா படிக்க முடியும். அவருடைய கிருபையினால உங்களால நல்லா ஏர்ன் பண்ண முடியும். நல்ல நீங்க ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். அவருடைய கிருபை நிமித்தமாக நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். நீங்க தாழ்மை உள்ளவர்களாக வாழுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கீழ்ப்படிங்க, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக இருங்க. நிச்சயம் கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேன்மையாக இருப்பீங்க. நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. நீங்க தகப்பனே ஏசப்பா கிருபை அளிக்கிற தேவன். நீங்க பிள்ளைங்களுக்கு கிருபை கொடுங்க. எல்லாவற்றையும் செய்ய கிருபை கொடுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவர் ஏசப்பா தாண்டி வர ஆண்டவர் நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உலகத்துல இருக்கிற பாவ போராட்டத்தை ஜெயிக்கிறதுக்கு ஏசப்பா உங்களுக்கு கிருபை தருவார். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்களையும் எப்படி அதுல இருந்து மீண்டு வரணும்னு சொல்லி ஏசப்பா உங்களுக்கு கற்றுத் தருவார், உங்களுக்கு உதவி செய்வார், கிருபை தருவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா நிச்சயம் அவருடைய கிருபையை கொடுத்து உங்களை வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.